குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து தப்பி செல்ல சதி செய்தவருக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தொடர்ந்து உயரும் டொலரின் பெறுமதி. பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட பாரிய நிலச்சரிவு 2000 தாண்டும் பலி எண்ணிக்கை. இந்தியாவிற்கு அவசர பயணம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. வைத்தியசாலையில் மாயமான குழந்தை கொந்தளிக்கும் உறவினர்கள். இலங்கையில் தங்க விலையில் ஏற்பட்ட மாற்றம், நகை வாங்க காத்திருப்போருக்கான செய்தி. இலங்கையில் ஜூலை முதல் நடைமுறையாகும் திட்டம், நீதியமைச்சின் புதிய அறிவிப்பு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் இருந்து தப்பிச் செல்ல சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஹரக் ஹட்ட மற்றும் நட்டுன் சிந்திக்க விக்ரமரத்ன உள்ளிட்ட மூவருக்கு எதிராக சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கை மீளப் பெறுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி தமித் தொட்டவத்த முன்னிலையில் வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இவ்வாறு குறிப்பிடப்பட்டது. ஒரு வருடத்திற்கும் மேலாக குற்றம் சுமத்தப்பட்ட தரப்பினர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் வைக்கப்பட்டிருந்தனர். கடந்த ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி மடகாஸ்கரில் பாதுகாப்பு படையினரால் குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டிருந்தனர். சர்வதேச போலீஸ் வழங்கிய சிவப்பு அறிவிப்பின் பின்னர் இந்த கைது குறித்து அந்நாட்டு போலீசார் சர்வதேச தரப்பின் ஒத்துழைப்புடன் இலங்கைக்கு அறிவித்திருந்தனர். அதன்படி மடகாஸ்கர் சென்ற ரகசிய போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையின் 4 அதிகாரிகள் அவர்களை பொறுப்பேற்று அங்கிருந்து இந்தியா வழியாக இலங்கைக்கு அழைத்து வந்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி அடைந்துள்ளதுடன் டொலரின் பெறுமதி அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டொலரின் விற்பனை விலை 304 ரூபா 99 சதமாகவும் கொள்வனவு விலை 295 ரூபா 37 சதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டொலரின் விற்பனை விலை 224 ரூபா 42 சதமாகவும் கொள்வனவு விலை 215 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் 2000க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளார்கள் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த அனர்த்தமானது கடந்த வெள்ளிக்கிழமை மூங்காலோ மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவினால் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சுமார் 700க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கலாம் என ஐக்கிய நாடுகள் சபை நேற்றைய தினம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு பணியில் தற்போது 2000க்கும் அதிகமானோர் மண்ணுக்குள் புதையுண்டுள்ளனர் என கண்டறியப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த பகுதியில் தொடர்ந்தும் நிலம் சரிந்து கொண்டிருப்பதனாலும் நீர் வழிந்தோடி கொண்டிருப்பதனாலும் ஆபத்து அதிகரிக்கலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் 4000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அப்பகுதியிலிருந்து தற்போது வெளியேற்றப்பட்டுள்ளனர். அது மாத்திரமன்றி அப்பகுதியில் உள்ள உணவு தோட்டங்கள் மற்றும் நீர் விநியோகங்கள் ஆகியன முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசரமாக இந்திய பயணம் ஒன்றை மேற்கொள்ள திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்று வரும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியின் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஒருமுறை தேர்தலில் வெற்றி பெறும் என செய்திகள் வெளியாகி வருகின்றன. இதன்படி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி புதிய பிரதமராக பதவி பிரமாணம் செய்யவுள்ள நிகழ்வில் கலந்து கொள்ளும் நோக்கில் ஜனாதிபதி இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் அதன் மூலம் இந்திய உயர் அதிகாரிகளை சந்தித்து ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து ஊடக நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மாத்தறையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட இளம் தாயின் சிசுவின் மரணம் தொடர்பில் உறவினர்கள் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். குறித்த தாயிற்கு பிறந்த குழந்தை உயிரிழந்ததாக வைத்தியசாலையில் தெரிவிக்கப்பட்ட போதும் குழந்தையின் சடலத்தை தமக்கு காண்பிக்கவில்லை என அந்த குழந்தையின் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மாத்தறை வெலிகம பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய காவிந்தியா மதுஷானி தனது முதல் குழந்தையை பிரசவிப்பதற்காக மாத்தறை புதிய மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 22ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டார். சடலம் தொடர்பில் வைத்தியசாலை பணிக்குழாமினர் 3 தடவைகள் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை வெளியிட்டமை தொடர்பில் பலத்த சந்தேகம் நிலவுவதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். மதுஷானி அந்த மருத்துவமனையில் சேவையாற்றும் மகப்பேற்று மருத்துவர் ஒருவரிடம் தனியார் மருத்துவ மையத்தில் மருத்துவ பரிசோதனை செய்துள்ள நிலையில் பிரசவத்திற்காக அந்த மருத்துவமனை தேர்வு செய்யப்பட்டது. பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அன்று நடத்தப்பட்ட ஸ்கேன் மற்றும் அதற்கு முன்னர் தனியார் சிகிச்சை மையத்தில் நடத்தப்பட்ட மருத்துவ பரிசோதனையிலும் வயிற்றில் குழந்தை ஆரோக்கியமாக இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அண்மையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மதுஷானி தனது முதல் குழந்தையை பெற்றெடுத்துள்ள போதும் பின்னர் குழந்தை இறந்ததாக மருத்துவமனை அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இதற்கமைய வைத்தியசாலையின் பிரேத அறையில் உள்ள சடலத்தை அடக்கம் செய்ததற்காக மாத்தறை மாநகர சபைக்கு 2500 ரூபாய் பணம் செலுத்தி பற்றுச்சீட்டை கொண்டு வருமாறு வைத்தியசாலை பணிக்குழாமினர் உறவினர்களிடம் தெரிவித்துள்ளனர். அதன்படி உரிய தொகையை மாநகர சபைக்கு செலுத்த நடவடிக்கை எடுத்திருந்தனர். எனினும் குழந்தையின் சடலத்தை தந்தையிடம் காட்டாமல் புதைத்தமை தொடர்பில் வைத்தியசாலை ஊழியர்களிடம் உறவினர்கள் வினவிய போதும் சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவித்தனர். உயிரிழந்த குழந்தையின் சடலத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் உறவினர்கள் நேற்று முன்தினம் இரவு வரை வைத்தியசாலையில் காத்திருந்த போதிலும் வைத்தியசாலை பணிக்குழாமினர் எவரும் சடலம் தொடர்பில் உறுதியான அறிவிப்பை வெளியிடவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் இச்சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை அதிகாரிகளை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வினவ முற்பட்ட போதும் எவரும் அதற்கு பதிலளிக்கவில்லை. இலங்கையில் இன்றைய தினம் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,77,100 ரூபாவாக பதிவாகியுள்ளது. நாட்டில் தங்கத்தின் விலையில் தொடர்ச்சியாக மாற்றங்கள் பதிவாகி வருகின்றன. இந்த நிலையில் அகில இலங்கை நகை விற்பனையாளர்கள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 24 கரட் 1 கிராம் தங்கம் 24,000 ரூபாவாகவும் 24 கரட் 8 கிராம் அதாவது 1 பவுன் தங்கத்தின் விலை 1,91,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.
நாட்டின் பிரஜைகளின் சொத்துக்கள் தொடர்பான தகவலை பெற்றுக்கொள்வதற்கான வர்த்தமானி அறிவிப்பு புதிய சட்டமொன்றை நடைமுறைப்படுத்துவதாக அமையாது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அரச நிறுவனங்கள் உட்பட இலங்கை பிரஜைகளின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் தொடர்பான தகவல்கள் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் திகதி முதல் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்தார். இலங்கை பிரஜைகளின் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் மற்றும் வாகன உரிமை பரிமாற்றங்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்தும் தகவல்களையும் உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகத்திற்கு தொடர்ச்சியாக வழங்குமாறும் வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அது புதிய சட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதாக அமையாது. வருமான வரி சட்டத்தின் 123வது சரத்திற்கு இணங்க வருமான வரி திணைக்களம் மூன்றாவது தரப்பினர்களின் தகவல்களை பெற்றுக்கொள்வதற்குள்ள உரிமையை செயற்படுத்துவது மாத்திரமே இதன் மூலம் இடம்பெறும் என சுட்டிக்காட்டியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து தப்பி செல்ல சதி செய்தவருக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தொடர்ந்து உயரும் டொலரின் பெறுமதி. பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட பாரிய நிலச்சரிவு 2000 தாண்டும் பலி எண்ணிக்கை. இந்தியாவிற்கு அவசர பயணம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. வைத்தியசாலையில் மாயமான குழந்தை கொந்தளிக்கும் உறவினர்கள். இலங்கையில் தங்க விலையில் ஏற்பட்ட மாற்றம், நகை வாங்க காத்திருப்போருக்கான செய்தி. இலங்கையில் ஜூலை முதல் நடைமுறையாகும் திட்டம், நீதியமைச்சின் புதிய அறிவிப்பு.